அப்படி ஏ- ஏறுது பாருங்க, அப்படி ஏறுது. இங்க இங்கிட்டு வந்து ஒரு சின்ன ரோட்ல வந்து எவ்வளவு தூரம் பாருங்க ஏறுது பாருங்க மேல. இந்த பத்மா லாட்ஜ்லாம் உங்களுக்கு இருக்கு, அந்த ரோட்டு தான் நான் காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு சின்ன ரோடு தான், பயங்கர செங்குத்தாயிடுது பாருங்க. கூகுள் மேப்பை நம்பி வராதீங்க, நீங்க விசாரிச்சு வாங்க. ஹில்ஸ் ரோடு போனா மட்டும் நீங்க கூகுள்
அது ஒரு செங்குத்தான ரோடு. என்னென்னு சொன்னால் கூகுளில் நம்பி மாற்றிக்க மாட்டிக்கிட்டோம். அதாவது கூகுளில் நம்பி மட்டும் நீங்கள் வந்து ஹில்ஸ் ரோட்டுக்கு போ போயிடாதீங்க, சரியா? ச விசாரித்து விசாரித்து போனால் கூட பெட்டில், ஆனால் கூகுளை நம்பி போயிடாதீங்க. பாருங்கள், போட்டு ஹவுஸ் இது ஒரு அதாவது ஜெயராஜ் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமு புக் பண்ணியிருந்தோம். அந்த ரூம் எங்கே இருக்குன்னு சொன்னால் பஸார் ரோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குது. என்ன இந்த காமிக்கிறேன் பாருங்கள், இது Jayaraj residency, Jaya Jayaraj residency book பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் அவன்கிட்ட இப்போ வந்து நாங்கள் கொடைக்கானலுக்குள்ளே போனவுடனே இந்த ரோடு என்னென்னு சொன்னால் இந்த இருக்குது பாருங்கள், அதாவது இந்த தமிழ்நாடு ஹோட்டல், அதாவது இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வந்து இந்த ராசி ட்ராவல்ஸு, ஏன்னா இந்த லா காட் ரோடுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, லா காட் ரோடு. இது இதுலேருந்து இந்த போகிறது பஸார் ரோடு. இப்படியே போனீங்கன்னா லா காட்ஸ் ரோடு. இங்கிட்ட வந்து நிறையா ஹோட்டல்ஸ் நல்லா மெ மெயின் ரோடு அது. இந்த நம்ம வந்து இந்த பஸார் ரோட்டில் போகிறோம். இப்போ வந்து அவன் வந்து என்னென்னு சொன்னால் நம்ம கொடைக்கானல் போனவுடனே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ரூமு வந்து ரூம் வேணுமா ரூம் வேணுமான்னு ஒரு குரூப்பு தெரியும். அந்த குரூப் வந்து என்னென்னு சொன்னால் அவன்கிட்ட ரூம் பிடிக்கிறதுக்காக நம்ம அந்த ரூமை அந்த லாட்ஜை பற்றி தப்பான தகவல் கொடுத்தனா இங்கிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நான் பார்க்க செங்குத்தாக இருக்கு ரோடு, பயங்கர செங்குத்து, இரநூறு முந்நூறு மீட்ரு செங்குத்தாக ஏறினா எப்படி இருக்கும், அப்படி போகுது ரோடு அந்த ரோடு. ஏன்னா அப்போ வந்து பாருங்கள், ஆனால் வந்து அந்த லாட்ஜுக்காரன் பின்னால் சொல்கிறான், நீங்கள் வந்து லேக் ரோட்லேருந்து இப்படியே வந்தீங்கன்னா அது பிளெயின் ரோடு, நீங்கள் வந்து இந்த ஏறி வந்த ரோடு அது இறங்குற ரோடு. அது இப்போ வந்து அது வந்து இதாக்கிட்டாங்க, ஒன்வே ஆக்கிட்டாங்க. நம்ம ஏழு மணிக்கு போனனால போலீஸ் யாருமே இல்லை அந்த இடத்துல, ஒன்வே எதுன்னு நமக்கு தெரியலை. அப்போ என்ன செய்யறோம், நீங்கள் வந்து மேடான பகுதியினால இறங்கி அது அவன் சொல்கிற வழி பார்த்தா சூப்பராக இருக்கு வழி. ஆனால் இவங்க நம்மளுக்கு குழப்பி விட்டாங்க பாருங்கள். இந்த இங்கே வந்து இந்த லா காட்ஸ் ரோடு இருக்குது, அங்கேருந்து இந்த பஸார் ரோடு வழியை வர்றோம். என்ன சரியான செங்குத்துங்க, ஒரு முந்நூறு மீட்ரு வந்து செங்குத்தாக ஏறினா எப்படி இருக்கும் அப்படி ரோடு. அந்த அப்படி ரோடு பிடிச்சது இந்த இதுக்கு வந்தோம், ஜெயராஜ் ரெசிடென்சிக்கு வந்தோம். என்ன அது அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன்னு சொல்லலாம். பாருங்கள், நீங்கள் ஹில்ஸ் ஏரியா போனால் மட்டும் கூகுள்ஸ் மேப்பை நம்பாதீங்க. ஏன்னா ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோ போகிறேன் இன்ஷால்லா. இப்போ வந்து நாங்கள் கொடைக்கானல் வந்து ஒரு டூர் வந்தோம். அப்போ வந்து ஜெயராஜ் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லி ரூமை வந்து என்ன செய்யணும் புக் பண்ணியிருந்தோம். அப்போ கூகுள் மேப்பை வந்து நம்பி வந்தீங்கன்னு சொன்னால் ஹில்ஸ் ரோட்டில் மட்டும் கூகுள் கூகுள் மேப்பை நம்பாதீங்க. ஏன்னா கூகுள் மேப் வந்து உங்களை வந்து செங்குத்தான ரோட்டில் என்ன செய்யணும், திருப்பி விட்டுரும். அப்படியே தான் எங்களை வந்து கூகுள் மேப் வந்து என்ன செய்யணும், ஒரு செங்குத்தான ரோடுங்க, முந்நூறு நானூறு மீட்டர் ஒரு செங்குத்தாக ரோடுனா எப்படி இருக்குது, வளைஞ்சு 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 ஏறினா அந்தளவு செங்குத்தாக என்ன செய்யணும் ஏற்றி விட்டுருக்கு. இதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொன்னால், அந்த ரூமு பிடிக்கிறாங்களே புரோக்கர்கள், அவங்களுக்கு காரணம். அவங்க அவங்க ரூமை பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த பாருங்கள், இவ்வளோ நேரம் ரெண்டுமே எல்லாம் புரோக்கர் தான் பே பேசுனாங்க. இந்த தமிழ்நாடு ஹோட்டல் இந்த ரைடு போகுது பற்றியெல்லாம், அதான் இந்த லெஃப்ட்டில் போனால் தமிழ்நாடு ஹோட்டலு. இப்போ வளைஞ்சு என்ன செய்கிறோம்னு சொன்னால், அந்த செங்குத்தான ரோடில் ஏறுறோம் பாருங்கள். அந்த ரோடு இது வந்து கூகுள் மேப் வந்து நம்மளை வந்து இந்த பாருங்க புரோக்கர், இவங்க தான் புரோக்கர், இவங்க வந்து நம்மளை வந்து என்ன செய்யணும்னா அவங்க ரூமை பிடிக்கிறங்கிறதுக்காக வந்து இந்த ரோடு தான் உங்களுக்கு ஒரு இங்கிட்டு தான் போக முடியும், வேறு பக்கம் போக முடியாது. அப்புறம் பார்த்தா பின்னால் ஒரு அழகான ஒரு ரோடு ஒன்று இருக்குது. அவன் லாட்ஜுக்காரனை போய் சொல்லி, நீங்கள் இந்த ரோட்லேயே வந்து இன்னொரு ரோடு அழகான இது இறங்குற ரோட்டில் இது நீங்கள் இன்னொரு ரோட்டிலேருந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறான் லாட்ஜுக்காரன். இந்த புரோக்கர் பாருங்கள், இந்த புரோக்கர் தான் நம்மளை வந்து கெடுத்து இருந்த பாருங்கள். இந்த ரோட்டில் தான் போகிறோம். இந்த கூகுள் மேப்பு காமிச்ச தப்பான வழி நமக்கு. பாருங்கள், இந்த செங்கு பயங்கரமான ஒரு செங்குத்தான ரோடு பாருங்கள், எப்படி ஏ ஏறுது பாருங்கள், அப்படி ஏறுது. இங்கே இங்கிட்டு வந்து ஒரு சின்ன ரோட்டில் வந்து எவ்வளோ தூரம் பாருங்கள் ஏறுது பாருங்கள் மேலே. இந்த பத்மா லாட்ஜின்லாம் உங்களுக்கு இருக்குது, அந்த ரோடு தான் நான் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சின்ன ரோடு தான், பயங்கர செங்குத்தாயிருது பாருங்கள். கூ கூகுள் மேப்பை நம்பி வராதியே, நீங்கள் விசாரிச்சு வாங்க. ஹில்ஸ் ரோடு போனால் மட்டும் நீங்கள் கூகுள் மேப்பை நம்பாதீங்க அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன். எவ்வளோ செங்குத்தாக ஏறு ஏறுது பற்றியில் ரோடு பாருங்கள், பயங்கரமாக செங்குத்தாக ஏறுது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு மீட்ரு ஏறுதுங்க செங்குத்தா. ஒரு நடந்து போனால் எப்படி இருக்கும் பாருங்கள். ஏன்னா அவன் சொல்கிறான், இந்த ரோட்டில் ஏங்க வந்தியே, இது வந்து இறங்குற ரூட்டுங்க இது. என்ன ஏறுற நீங்கள் வந்து இந்த இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிட்டு வந்துட்டு இங்கிட்டு இறங்க மட்டும் செய்யலாம். இது ஒரு பிரச்சனை பிரச்சனையும் இல்லை, இறங்குற ரோட்டு தான் இது, ஏன் இது மேலே ஏறி வந்தியே அப்படிங்கிறான். அப்போ அந்த புரோக்கர்கள் வந்து நம்மளை என்ன செய்கிறான், கெடுத்து விட்டாங்க. ரெண்டா கூகுள் மேப் கூகுள் மேப்பும் நம்மளை என்ன செய்யுது, கெடுத்து விட்டுருச்சு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கூகுள் மேப்பை நம்பி ஹில்ஸ் ஹில்ஸில் மட்டும் நீங்கள் போகாதீங்க, ஹில்ஸ் ரோட்டில் மட்டும் கூகுள் மேப்பை நம்பாதீங்க, விசாரித்து விசாரித்து போங்க. ஏன்னா பாருங்கள், இது இது ஓரளவு பரவாயில்ல, இந்த லேசாக மட்டமாக இருக்குல்ல, இந்த கொசமற்றம் கொசமற்றம் ஃபைனான்ஸ் அந்த ரோட்டு தான் அது. இதுதான் பஸார் ரோடு. அந்த ரோடு இந்த வண்டி இறங்கும் போதில் அதான் பஸார் ரோடு. பஸார் ரோடு இந்த பாருங்கள், இன்னும் பாருங்கள் எவ்வளோ ஏ ஏறுது பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மீட்ரு எப்படி ஏறி இருப்போம், ஏன்னா முந்நூறு மீட்டருக்கிட்ட ஏறி இருப்போம். ஏன்னா இது ஒரு இன்னும் ஒரு இரநூறு மீட்ரு பாருங்கள் ஏறு ஏறுது செங்குத்தா வந்து அவர்கிட்ட விசாரிக்கிறோம், ஜெயராஜ் ரெசிஸ்டன்சி எதுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பாருங்கள், இன்னும் செங்குத்தா ஒரு பெரிய மலை ஐநூறு அறநூறு மீட்ரு மலையில் ஏறினா செங்குத்தா ஏறினா எப்படி இருக்கும், அப்படி போதுங்க ரோடு. இந்த பாருங்கள், இன்னும் செங்குத்தா போகுது பாருங்கள்.
செங்குத்தாக போய் அங்கேயும் செங்கு இங்கனுக்குள்ளே லேசாக ஒரு மட்டமாக இருக்குது பற்றிலா. இன்னும் அந்த இல்லை மட்டமாக கூட இல்லை, அந்த ப கடைசி வரை செங்குத்தாக போகுது பற்றிலா. அவன் லா லாட்ஜுக்காரன் சொன்னான், நீங்கள் இங்கிட்டு வந்திருக்கவே கூடாது. என்ன இது வந்து பெரும்பாலும் வந்து நாங்கள் லாட்ஜுக்கு வர்ற இந்த இது வந்து கொடைக்கானல் உள்ளவங்க ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை இந்த ரோடு. நீங்கள் புதுசாக வர்றீங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றீங்க, நீங்கள் இந்த ரோட்டில் ஏறக்கூடாது. நீங்கள் ஆப்போசிட்டில் ரோடு தெரியுது பற்றிலா, போட்டு ஹவுஸ் வெளியே வந்து அது வெளியே வந்து நீங்கள் ரிட்டன் வர்றதுக்கு தான் இந்த வழி. அந்த ஏத்தாப்பில் போலீஸ் நிற்கிது பார்த்தீங்களா, அது வந்து போலீஸ் வந்து சொல்லுது ஒன் வேன்னு சொல்லுது. அப்போ இந்த சைடு போ போக முடியாது. என்ன இந்த பாருங்க இன்னும் ஏறுது பாருங்க, செங்குத்தாக ஏறுது பாருங்க. இந்த அதான் லாட்ஜு தெரியுது பார்த்தீங்களா, ஜெயராஜ் ஜெயராஜ் ரெசிடென்சி போட்டிருக்குல, ரூம்ஸ் ரூம்ஸ் அவைலபிள். இந்த பில்டிங் தான் அது. இந்த பில்டிங் தான் பாருங்கள், இந்த போலீஸ் நிற்கிது பாருங்கள். இது வந்து ஒன் வே, போலீஸ் எதிர்க்க இல்லை, அது வந்து நேராக போனால் ஒன் வே. இப்போ இந்த சைடில் வரணும், நீங்கள் போர்டு ஹவுஸ் போனால் இந்த சைடு வந்துடலாம். இறங்குறதுக்கு மட்டும் இதை இதை யூஸ் யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்மளை வந்து ரெண்டு பேரும் குழப்பி விட்டாங்க. ஒன்று வந்து புரோக்கர்ஸு, ரெண்டாவது கூகுள் மேப்பு. நான் வந்து ஹில்ஸு பக்கம் நீ ஹில்ஸில் ஏறினீங்கன்னா கூகுள் மேப்பை நம்பாதீங்க, நீங்கள் சம்மந்தப்பட்ட லாட்ஜுகள்கிட்ட அவங்க விசாரித்து நல்ல ரோடு எது அப்படின்னு சொல்லி விசாரிச்சு வாங்க. ஏன்னா இவ்வளோ செங்குத்தாக ஏறும்போது வந்து லோக்கலில் உள்ள மக்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க வண்டி ஓட்டி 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 எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடைக்கானல் வர்றோம். ஏறிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நல்லா என்ன செய்கிறான் நீட்டாக ஏறிட்டோம். இருந்தாலும் ஒரு இவ்வளவு செங்குத்தாக வந்து நான் வந்து கொடைக்கானல் ஏறினது இல்லைங்க, எந்த ரோட்லேயுமே ஏறினது இல்லைங்க. இவ்வளவு செங்குத்தான ஒரு ரோடு, என்ன கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மீட்டர் செங்குத்தா ரோடு வந்து நான் என்ன செய்யலை, கொடைக்கானலில் ஏறினது இல்லை. என்ன ஃபஸ்ட்டே ஏறுறேன் நான் இப்படி. ஆனால் ஏறிட்டேன் இன்ஷால்லா, அல்லாஹ்வோட உதவி கொண்டு ஏறிட்டேன். ஆனால் கூகுள் மேப்பை நம்பாதீங்க. ஏன்னா கூகுள் மேப்பை நான் நான் நம்பினேன்னு சொன்னால் இப்படி வந்து மாட்டி விட்டுருவோம். ஹில்ஸில் மெயினாக வந்து ஹில்ஸ் ரோட்டில் கூகுள் மேப்பை நம்பாதீங்க. நான் அதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன ஹில்ஸ் ரோட்டில் நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் விசாரித்து சம்மந்தப்பட்ட லாட்ஜில் ஃபோன் அடித்து உங்கள் லாட்ஜ் எங்கெங்கே இருக்குது, எது நல்ல வழி அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு வாங்க. நீங்கள் கூகுள் கூகுள் மேப்பை நம்புனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை வண்டி ஓட்டுற அனுபவம், ஹில்ஸில் ஏறி அனுபவம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மாட்டிக்கிருவீங்க. நான் இன்ஷால்லா அல்லாஹ் எனக்கு ஒரு த தைரியத்தை கொடுத்தா, நான் ஏற்கனவே ரெண்டு தடவை மூணாரில் ஏ ஏறி இருக்கேன், என்ன ஊட்டியில் ஏறி இருக்கேன், என்ன அது ஏற்கனவே கொடைக்கானல் ரெண்டு தடவை வந்திருக்கேன். அதனால் வந்து இறைவனுடைய நாட்டம் நான் வந்து ஏறிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை கொடைக்கானலில் புது வண்டி வாங்கி நல்லா பழகிட்டு ஹில்ஸில் ஏறினதில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டில் மாறிக்கிருவீங்க. இந்த பாருங்கள் போலீஸ் செக் போஸ்ட் தெரியுதா, இந்த ஆப்போசிட் பதிலாக இது ஒன் வே. அப்போ போட் ஹவுஸ் வந்து என்ன இந்த வழியத்தை வரணுமா, இதில் அழகாக இறங்கிடலாம் பாருங்கள். போட் ஹவுஸ் வந்து இந்த வழியில் வந்து இந்த லாட்ஜ் ஜெயராஜ் ரெசிடென்சி தெரியுதா, ஜெயராஜ் செஞ்சு இந்த லாட்ஜ் ரூம் எடுத்திருந்தோம். அப்போ என்ன செய்யணும்னா இங்கே வண்டின்னு பட்டு இறங்கி போயிடலாம். இறங்கி போயிட்டு திரும்ப வரும்போது போட் ஹவுஸ் சுற்றி இந்த ரோட்டில் வந்துடலாம். அப்படிங்கும்போது அழகான ரோடு. இப்போ வந்து அவன் லாட்ஜுக்காரன் என்ன அப்போ வந்து நம்ம பாருங்கள் இவ்வளோ ஒரு செங்குத்தான ரோடு பாருங்கள், எவ்வளோ செங்குத்துன்னு பாருங்கள், பயங்கரமான செங்குத்து. அதாவது கொடைக்கானல் நகராட்சி தினசரி காய்கறி சந்தையை கட்டியிருக்காங்க, இன்னும் ஓப்பன் கூட பண்ணலை. அதுதான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து கூகுள் மேப்பை வந்து ஹில்ஸில் நீங்கள் ரைடு போகும்போது நீங்கள் முதல் தடவை வண்டி ஓட்டி, ரெண்டாவது தடவை வண்டி ஓட்டி, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவீங்க, இல்லை ஓன் ஓன் வண்டியை ஓட்டுறிய அப்படின்னு சொல்லி, இல்லை டிரைவரே வந்து நம்ம நம்ம ஊரில் உள்ள டிரைவர்கள்லாம் வந்து கொடைக்கானலில் வந்து அடிக்கடி என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. என்ன அப்போ இவங்க அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் விசாரித்து நல்ல ரோடு வழியாக போயிடணும். நம்ம இதில் இறங்குனா பிரச்சனை இல்லை.
இது செங்குத்தான ரோடுங்க. ஒரு முந்நூறு நானூறு மீட்டர், ஒரு எப்படி முந்நூறு மீட்டர் முந்நூற்றம்பது மீட்டர் இறங்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த கடைசி வரை செங்குத்தாக போகுது. இறங்குறது பிரச்சனை இல்லை. இப்போ ஏறுறது வந்து என்ன ஒரு பயம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ப- ப- பயமாயிரும். அதுக்கு தான் வீடியோ, இந்த எச்சரிக்கை வீடியோ. இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Subscribe my channel A B Travel and Food Halal channel. அதுக்கு தான் இந்த வீடியோ.